<laughs> எம்மா ரோபோ கண்ணு, ஆரஞ்சு ஜூஸ் ஒன்னு பார்சல். ஆ, ஓகே ஆண்டி. <laughs> இந்தாங்க ஆண்டி, ஆரஞ்சு ஜூஸ். <laughs> ரொம்ப தேங்க்ஸ்மா ரோபோ கண்ணு. ஓ. என்ன இவ ஜூஸ குடிக்க சொன்னா வாயிலேயே டிராக்டர் ஓட்டிட்டு இருக்கா? ஓ. <laughs> எம்மா ரோபோ கண்ணு. ஆ, சொல்லுங்க ஆண்டி. <laughs> எம்மா ரோபோ கண்ணு, செத்த இந்த ஊட்ட கூட்டிடுறியம்மா. ஆ, okay aunty. Aunty, வீட்டை கூட்டி முடிச்சாச்சு, அடுத்து என்ன? <laughs> மொட்டை மாடியில இருக்கிற துணியை செத்த துவைச்சு தந்துடுறியம்மா. <laughs> ஆ, ஓகே ஆண்டி, இதெல்லாம் எனக்கு ஈஸியான வேலை தான். லா, லா. லா, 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 லா. டடன், டடன். ஏ அம்மா, இடுப்ப என்ன வள வளைச்சு துணியை துவைக்கிறா? அவ்வளவுதான், முடிஞ்சது. ஏ ஆத்தே, அதுக்குள்ள துணியை துவைச்சு முடிச்சிட்டாளா? இந்த அழுக்கு சாக்ஸ் ரொம்ப ரொம்ப டர்ட்டியா இருக்குது. இத மறுபடியும் போடவே கூடாது. தூரே போ. <laughs> விக்கியா கொக்கா? ஆண்டி, நீங்க சொன்ன எல்லா வேலையும் நான் கரெக்டா முடிச்சிட்டேன். <laughs> அம்மா ரோபோ கண்ணு, செத்த நேரம் நீ சார்ஜ் ஏத்திட்டு பிறகு மத்தியானத்துக்கு சமைச்சு முடிச்சிரு, சரியா? ஆ, okay aunty. Now going to charge mode, charge mode, charge mode. Now entering charge mode, charge mode. Adapter plugged in. Now charging. Charging, charging, charging. வாஹா, கரண்ட ஏத்தி ஏத்தி தான் இம்புட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கியா? எப்ப என்ன செய்றேன் பாரு. கரண்ட்லயா சார்ஜ் ஏத்துறா? என்னையோட வந்த எல்லாருக்கும் பவர் கட்டு.
அம்மாடி,
கரண்ட் போயிருச்சா?
கரண்ட் போயிருச்சா? Oh no!
<laughs> Happy shutdown day. Power supply not found. Power down. கரண்டே வராதாமா? எம்மாடி, கரண்ட் இல்லாம எனக்கு வேற பயங்கரமா வியக்குதே. அம்மா, விக்கி ரோபோ எங்க கண்ணு இருக்கா? செத்த அந்த விசிறிய வச்சு ஆண்டிக்கு விசிறி விடா. அம்மா, விக்கி ரோபோ, உனக்கு என்ன ஆச்சு? அச்சச்சோ, விக்கி, உனக்கு என்ன ஆச்சு? சொக்கி அக்கா, பேட்டரி டவுன். எம்மாடி, பேட்டரி டவுனா? அப்ப மத்தியானம் யாரு சமைக்கிறது? வேற யாரு, நீதான். யாடி, செல்லு போடுற பொம்மைய வச்சு வீடு கூட்ட சொல்றா, துணிய துவைக்க சொல்றா, மனுஷன் பாக்குற வேலையெல்லாம் பொம்மைய பார்க்க சொல்றா. எத்தே, பொம்மையாச்சும் நாலு வேலை செய்யுது. ஆனா ஒரு சில பேரெல்லாம் வீட்டுல தர சோத்தை தின்னுட்டு பாறாங்கல்லு மாதிரி நடு வீட்டுல குத்த வச்சு உட்கார்ந்துட்டு இருக்காவ. அதுக்கு இந்த பொம்மைகளே பரவாயில்ல. ஏய், இந்தாடி, யார பார்த்து பாறாங்கல்லுன்னு சொன்னா? எக்கா, பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா. எக்கா, பத்திரகாளி அக்கா, வெளியே வாங்கக்கா. நம்ம பெருமாள் கோயில்ல பிரசாதம் தராவலாம். அம்மா சுதாக்கண்ணு, எங்க பிரசாதம் போடுறாவன்னு சொன்னா பெருமாள் கோயிலா? ஆமாக்கா. பிள்ளைவளா, நாம இன்னைக்கு மதிய சாப்பாடு பெருமாள் கோயில்ல தான் சாப்பிட போறோம். ஐயா, சமைக்கிற வேலை மிச்சம். நான் ஒரு திட்டம் போட்டா இவ ஒரு திட்டம் போடுறாளே. சை. எத்தே, சீக்கிரம் ஓடி வாங்கோ, புளியோதரை தீந்துற போகுது. இந்த வாரேன். அடடடடா, என்ன வெயிலு, என்ன வெயிலு. எப்பா, வீட்ல யாருப்பா? சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுது. என்னப்பா, யாரையும் காணோம்? அடே, என்னங்கடா அரிசி சட்டிய வலிச்சு எடுத்திருக்கீங்க? ஆஹா, சாப்பாடு போடுன்னு வயிறு வேற கூப்பாடு போடுதே. ஆஹா, ஃப்ரிட்ஜையும் வலிச்சு வச்சிருக்கானுங்களே. பசியில வேற தலையெல்லாம் சுத்துதே. பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பழம். பேர்ச்சம்பழமா?
பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம்.
எப்பா, பேர்ச்சம்பளம், பேர்ச்சம்பளம், நில்லுப்பா.
என்ன தம்பி, சொல்லுங்க.
எப்பா, பேர்ச்சம்பளம், பேர்ச்சம்பளம் தாங்கப்பா. சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுது.
இங்க பாரு தம்பி, இரும்பு சாமானம் கொடுத்தாதான் பேர்ச்சம்பளம் கிடைக்கும். போய் வீட்டுக்குள்ள இரும்பு சாமானம் ஏதோ இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வா போ.
எறும்பு சாமானமா? எறும்பு சாமானத்துக்கு நான் எங்க போக?
எறும்பு சாமானம் இல்ல, இரும்பு சாமானம். போய் வீட்ல நல்லா தேடி பாரு தம்பி.
இந்த வீட்டுல இரும்பு சாமானம் எங்க இருக்குது? இப்ப என்ன பண்றது?
பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம்.
அட, நம்ம தகரடப்பா.
எடே, என்னடா இது?
எப்பா, பேர்ச்சம்பளம், இதுதான்ப்பா இரும்புல செஞ்ச பொம்மை. நல்ல ஸ்ட்ராங்கான இரும்பு, பாத்துக்க.
எடே, இரும்புலயுமா பொம்மை செய்வாவ?
எப்பா, இரும்புல பொம்மை செய்யறாவளோ இல்ல கரும்புல பொம்மை செய்யறாவளோ, நீ முதல்ல பேர்ச்சம்பளத்தை கொடு.
சரி சரி, இந்தா பேர்ச்சம்பளத்தை புடி.
ரொம்ப thanks Thalappakatti, பாய்.
பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம். அடடடடா, சாம்பார் சாதம்னா சாம்பார் சாதம் தாயா, என்ன டேஸ்டா இருந்துச்சு. அறு சுவையும் நாக்குல நடனம் ஆடுதுப்பா. ஆமாமா, சரியா சொன்னீங்க. நீங்க வைக்கிற பருப்பு குழம்புக்கு பேசாம இந்த சாம்பார் சாதத்தையே சாப்பிட்டு போயிடலாம். ஆமாட்டி, சரியா சொன்னா. நான் வச்ச பருப்பு கட்டிய என்னட்டி சொன்னா?
ஏம்மா ஏம்மா, சரிம்மா, கோவப்படாதீங்க. வாங்க வீட்டுக்கு போகலாம்.
சுடு தண்ணியே வைக்க தெரியாதவளா என்ற பருப்பு குழம்ப பத்தி பேச வாரா.
போட்ட திட்டம் ஒண்ணு, நடந்தது வேறயா.
ஆ சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம். அடடடடா, இவன் வேற அசுர வேகத்துல போயிட்டு இருக்கிறப்பதான் பேர்ச்சம்பளம் புளிய மரம்னு சொல்லிட்டு இருப்பான். பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம். ஏன்டா மொட்டை மண்டை, 200 கோடி ரூபாய்க்கு கார் வாங்கி வச்சிருக்க, நீ இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம்னு பாட்டாடே பாடிட்டு இருக்கா? சார், உங்க காரை பார்த்து பேர்ச்சம்பளம்னு சொல்லல.
அதோ உங்க காருக்குள்ள இரும்பு பொம்மை வச்சிருக்கீங்களே, அத கொடுத்தீங்கன்னா பேர்ச்சம்பழம் தாரேன்னு சொன்னேன். என்னது இரும்பு பொம்மையா?
மாஸ்டர், அவன் எங்க ரெண்டு பேரையும் தான் இரும்பு பொம்மைன்னு சொல்றான்.
எடே, உனக்கு எம்பட்டு தைரியம் இருந்தா வேர்ல்டு பெஸ்ட் ரோபோட்ஸ பார்த்துட்டு இரும்பு பொம்மைன்னு சொல்லுவா. என்னது ரோபோட்டா? அப்ப இது பொம்மை இல்லையா? அப்ப பொம்மைன்னு சொல்லிதானே என்கிட்ட இதை வித்தா. என்னது பொம்மைன்னு வித்தானா? என்னடா சொல்றா? இங்க பாருங்க சார், இதத்தான் இரும்பு பொம்மைன்னு சொல்லி என்கிட்ட வித்து ஒருத்தன் பேர்ச்சம்பழம் வாங்கினான். ஓ my God, விக்கியா? விக்கி! எலே, உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா நான் உருவாக்கின விக்கி ரோபோட்டை திருடிட்டு வந்திருப்பா.
என்ன சொன்னியே? திருடிட்டு வந்தனா?
இங்க பாருங்க சாரு, நான் பழைய இரும்பு கடை வியாபாரம் வேணா பண்ணலாம், ஆனா என்னோட இதயம் சொக்க தங்கமாக்கும். என் இரும்பு தொழில் வியாபாரத்துல என்னைக்கும் நீதி, நேர்மை, நியாயம்தான். ஏன்டா ரோபோவை திருடிட்டு வந்து பஞ்சு டைலாகடா பேசுறா? நில்லுடா, போலீஸ்க்கு போன் போடுறேன்.
என்னது போலீஸ்க்கு போன் போட போறீங்களா? இத இரும்பு கடை பொம்மைன்னு சொல்லி ஒருத்தன் பேர்ச்சம்பளம் வாங்கினான்ல, அவன் மேல போடுங்க.
எவன்டா அவன்? எவன்டா என் விக்கி ரோபோவை ஒரு பேச்சம்பளத்துக்காக வித்தது?
வேப்ப மரம், ஆல மரம், அரச மரம், புளிய மரம், பேர்ச்சம்பழம் சாப்பிட போறேன் கேட்டுக்கோ. எப்பா என்னப்பா எல்லாரும் குரு குருன்னு பாக்கியா? என்ன உங்களுக்கும் பேர்ச்சம்பழம் வேணுமா?
எல, பாயும் பாயும் ஒரு பேர்ச்சம்பளத்துக்கு ஆசைப்பட்டா இந்த ரோபோவை தூக்கி கொடுத்தா. விக்கி, விக்கி, உனக்கு என்னாச்சு? என்னாச்சு? ஏதாச்சும் பேசு.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, பயப்படாதீ ஐயா, ரொம்ப ரோபோக்கு சார்ஜ் தீர்ந்து போயிட்டு.
ரோபோட்ஸ், உடனடியா விக்கிய சார்ஜ் பண்ணுங்க.
மன்னிச்சுக்கோங்க தம்பி, எங்க வீட்டுல கரண்ட் போயிட்டு.
ரோபோட்ஸ், யாரோ மெயின் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, போய் ஆன் பண்ணுங்க.
Okay master.
என்னது மெயின் ஆஃப் பண்ணி வச்சிருக்காவளா?
அது சத்தம் கேட்காம ஓடிடுவோம்.
எத்தே நில்லுங்க, எங்க போறீங்க?
அதுவா மருமவளே, சமையல் ரூமுக்குள்ள எறும்பு பூந்துட்டா அதான் விரட்ட போறேன்.
எறும்பு தானே பூந்துட்டு ஏதோ 10 அடி பாம்பு பூந்த மாதிரி ஓட்டுறியா? நில்லுங்க.
என்ன?
உண்மைய சொல்லுங்க, நீங்க தானே அந்த மெயின் ஆஃப் பண்ணது?
ஏய் ஆமாடி, மனுஷன் செய்யற வேலையெல்லாம் நீ ரோபோவை செய்ய சொன்ன, அதனால தான் மெயின் ஆஃப் பண்ணேன். Battery charging, charging, charging.
நல்ல வேலை, அதிர்ஷ்டவசமா நான் விக்கிய பார்த்தனால காப்பாத்திட்டோம். நான் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, அந்த இரும்பு கடைக்காரை விக்கிய இரும்புன்னு நினைச்சு துண்டு துண்டா வெட்டி போட்டிருப்பான்.
எங்களை மன்னிச்சுக்கோங்க தம்பி, தெரியாம தப்பு செஞ்சிட்டோம்.
இதுக்கு மேல ரிஸ்க் எடுக்க வேண்டாம், நாங்க எங்க விக்கி ரோபோவை அமெரிக்காவுக்கே கூட்டு போக போறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
எங்க எம்மா பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, அங்க ஒருத்தன் பெருச்சாளி சாப்பிடுற மாதிரி பேர்ச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கான்.